அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு புரட்டாசி மாதம் மூன்றாம் வாரம் சனிக்கிழமை. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த பெருமுக்கல். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த அவலூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், நெமிலி அடுத்த வேட்டாங்குளம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், அரக்கோணம் டு தக்கோலம் லைன்ல அருகிலப்பாடி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த வேடந்தாங்கல். சக்தி கணபதி நாடக மன்றம், கலவை அடுத்த பெண்ணகர் பள்ளக்காலனி. ஆரணி துளசி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பள்ளி மேட்டுக்காலனி. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த ஆக்கூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த களத்தூர். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த விண்ணவாடி. வடஇலுப்பை பரணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நம்மண்டி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், நெமிலி அடுத்த எலத்தூர். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த சத்திரம் புதூர். காஞ்சி அபிராமி நாடக மன்றம், வெண்பாக்கம் அடுத்த அரசங்குப்பம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த மங்களாபுரம். சிவஸ்ரீ நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த மேல் கதிர்பூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், ஆரணி டு எஸ் வி நகரம் அடுத்த நேத்தப்பாக்கம். சர்வசக்தி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த தப்பூர் அருந்ததியர் பாளையம். லாவண்யா நாடக மன்றம், கலவை அடுத்த புதுப்பாடி. சுகந்தி நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த மாமண்டூர். வினிதா நாடக மன்றம், சோளிங்கர் ஐயனேரி அடுத்த கொண்டாபுரம். சத்யா நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த கரிக்கல் அடுத்த நரசிங்கபுரத்துல நாடகம். தாய் தந்தை நாடக மன்றம், ராஜகுலம் டு வெள்ளகேட் அடுத்த அத்திவாக்கம். கந்தவேல் நாடக மன்றம், ஆற்காடு டு திமிரி அடுத்த சின்ன உப்புப்பேட்டை. வெற்றி நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த கூழமந்தல். சிவாஜி டூ நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் டு ஓச்சேரி அடுத்த சிறு கரும்பூர். சிவாஜி ஒன் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த நூத்தி நாற்பத்தி நாலு தண்டலம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த பல்லமங்கலம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த ஆயில். கலையரசி கட்டைக்கூத்து, திருத்தணி அடுத்த விநாயகபுரம். துர்காதேவி நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த மகேந்திரவாடி.
பூவரசன் நாடக மன்றம் ஆக்கூர் கூட்ரோடு அடுத்த நெமிலி. சுமதி நாடக மன்றம் சோளிங்கர் டு கிருஷ்ணாவரம் அடுத்த அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த வீரணாம்புதூர். ஆரணி சுமதி நாடக மன்றம் சோளிங்கர் டு வெங்குப்பட்டு அடுத்த கிருஷ்ணாவரம். வேலன் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த சுண்ணாம்பு மேடு. திருவலம் அசோக் நாடக மன்றம் மாங்கால் கூட்ரோடு அடுத்த தூசி நத்தக்கொல்லை. செல்லக்குட்டி, நீ அங்கேயே பார்த்தாதான் அழகா இருக்கும். ஆரணி சக்தி நாடக மன்றம் கலவை அடுத்த தென்னம்பட்டு காலனி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் மாங்கால் கூற்றோடு அடுத்த தர்மாபுரம். ஆரணி சபரி நாடக மன்றம் வாலாஜா டு காவேரிப்பாக்கம் அடுத்த புதுப்பட்டு. ஆரணி சுந்தர் நாடக மன்றம் மாங்கால் கூற்றோடு அடுத்த உக்கல். எம்மன்பாளையம் கண்ணபிரான் கட்டைக்கூத்து நெமிலி அடுத்த ஆட்டுப்பாக்கம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் சாலை அடுத்த பெருமாள் ராஜப்பேட்டை. ஆரணி நந்தினி நாடக மன்றம் திருமணி அடுத்த வந்தவாசி டு ஆரணி திருமணி ரோட்ல ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில்ல இன்று ஆரணி நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் சுங்குவார் சத்திரம் அடுத்த வால்நல்லூர். யாகசேனி கட்டைக்கூத்து வாலாஜா கமல் சில்க்ஸ் அருகில் வாலாஜா கச்சால் நாயக்கன் தெரு யாகசேனி கட்டைக்கூத்து.
வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த சயனபுரம்.
இன்னைக்கு நாடகம் இல்லாத மன்றமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா டீமுக்குமே இன்னைக்கு நைட் நாடகம் இருக்கு. இந்த நாடக கலையை பாருங்க, நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய மாங்கால் கூட்ரோடு, நெமிலி, பணப்பாக்கம் லைன்ல தான் நிறைய மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் ஆஹ் இன்னைக்கு இருக்கிற எல்லா மன்றங்களையும் போய் பார்க்கலாம். நாளைக்கும் மன்றங்களுக்கெல்லாம் நாடகம் இருக்கு. இதோட பாத்தீங்கன்னா நாலாம் வாரம் சனிக்கிழமை தான் எல்லா மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கு. எப்பவுமே உங்களுடைய ஆதரவை நம்மளுடைய நாடக கலைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என் கூட இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி நாடக கலை மேல தீவிர ரசிகரா இருக்கக்கூடிய, இதுக்கு முன்னாடி நாடக கலைஞரா இருந்தாங்க. அப்பா இருக்கும்போது ஒரு நாடக நடிகையா இருந்தாங்க உமா. கஸ்தம்பாடி, நம்ம ஆரணி டு களம்பூர் லைன்ல கஸ்தம்பாடி அப்படிங்கிற ஊர்ல இருக்காங்க. நாடக கலையோட தீவிர ரசிகர் அவங்க. ஆஹ் இன்னைக்கு எதாச்சியா வந்தாங்க, வா உமா வந்து என் பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பக்தியா அழகா இருக்காங்க இன்னைக்கு சனிக்கிழமையா, அதனால எங்க உமாவை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு எடுத்துட்டேன். ஆஹ் எப்பவுமே உங்களுடைய சகோதரி அம்முக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மாதிரி நீங்களும் வாங்க, சீக்கிரமா நம்மளுடைய நாடக கலைக்கெல்லாம் வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.